அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களெல்லாம் சந்திப்பை மகிழ்கிறேன். இந்த படம் வந்து காதலன். கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக இந்த படம் வந்து பார்த்து 30 வருடம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கூட ஒரு இளமையான ஒரு நினச்சா ஒரு இளமையான ஒரு படம் இது. கேடி குஞ்சுமோன் தயாரிப்பு, SHANKAR டைரக்ஷன், AR Rahman இசை, மீனா, பிரபுதேவா ஆட்டத்துக்குன்னே பிறந்தவர், ஆடுறதுக்குன்னே பிறந்தவர், நக்மா ரொம்ப அழகியாக இருப்பாங்க. வடிவேலு காமெடி ட்ராக்கில் அவ்வளோ அசத்துவார். அது மாதிரி கிரீஷ் கர்னாட், ரகுவரன், எஸ்பிபின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டணி. இது என்னன்னாக்கா ஒரு மாணவர் தலைவராக இருக்கிற பிரபுதேவா வந்து ஒரு நிகழ்ச்சியின் போது ஆளுநர் வருவார், தலைமை தாங்க. அப்போ ஒரு மகர் வருவாங்க, மக ஸ்ருதி நக்மா. அவங்கள பார்த்து ஆசைப்பட்டு காதலிப்பார். ஆனால் அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்கள எப்படியோ போய் கவர் பண்ணணும். அவங்க போகிற டான்ஸ் கிளாஸ்க்கெலாம் பின்னாடியே போவார். அப்போ வடிவேலு இவரோட ஃப்ரெண்டாக இருப்பார். இவங்க 3 பேரும் சேர்ந்து இது கொட்டம் அடிப்பாங்க. ஆனால் வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே இவர் ஆளுநர் மாளிகைக்கு வந்து இவர் இவங்க டான்ஸ் ஆடி இவங்க உருவத்தையே வரைவார் கோலத்தில். அதை பார்த்தோன்னே இவங்க மயங்கி லவ் பண்ணுவாங்க. ஆனால் ஆளுநருக்கு பிடிக்காது, தன்னுடைய மகளை காதலிக்குன்னு சொல்லிட்டு காவல்துறையில் புகார் பண்ணி ஜெயிலில் போட சொல்லிடுவார். அங்கே காவல்துறை அதிகாரியாக இவங்க அப்பா எஸ்பிபியாக இருப்பார். அவர் இவரை வந்து இவரை அடிக்கிற மாதிரி வந்துடும். அப்புறம் வருத்தப்படுவார் அவர். ஆனால் ஒரு பாட்டு பாடும் பொழுது காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் அந்த பாட்டில் அப்பாவும் பையனுமே வந்து அந்த பரதநாட்டிய ட்ரெஸ் போட்டு ஆடுற மாதிரிலாம் வரும். கொஞ்சம் காமெடியாக இருக்கும் அந்த இடத்துலலாம். அது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாங் ஒரு ஊர்வசி ஊர்வசி, அதில் வந்து வடிவேலுவும் சரி இவங்களும் இவரும் சரி அந்த ஆட்டம் போடுவாங்க. அதில் நிறைய பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை லவ் பண்ணுறதெல்லாம் போய் தாத்தா பாட்டிகிட்ட போய் சொல்லி லவ் மேரேஜ் பண்ணிக்கலான்ட்டு அவங்க ஆந்திரா போயிடுவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. 2 பேரும் பயங்கரமாக அந்த வண்டியில் போகிறதெல்லாம் சேசிங் நல்லாயிருக்கும். அங்கே போனாக்க இவர் என்ன பண்ணுவார், ஆளுநருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும், மகளை வந்து இப்படி ஒரு சாதாரண ஆள் கொடுக்குறதான்ட்டு. நடுவில் வந்து இவர் ஆளுநர் ஏற்பாடு பண்ணுற ஒரு பொதுமக்கள் கூட்டத்துக்கு வந்து ரகுவரன் வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் ஏற்பாடு பண்ணுவார். அதுலேருந்து இவங்களை எல்லாம் பிரபு காப்பாற்றி, ஆளுநரையும் காப்பாற்றி, ஸ்ருதியையும் காப்பாற்றி கடைசியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு சுபம் முடியும். ஆனால் வந்து இந்த படத்தில் பார்த்திங்கன்னா இந்த படம் பூராவுமே ஒரு ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கலக்கலாக இருக்கும். இதில் பாடல்கள் சான்ஸே இல்லை. ஏஆர் ரஹ்மான் இசையில் வந்து அந்த ஊர்வசி ஊர்வசி காலேஜ் கலாட்டா அது. அதே மாதிரி வந்து எர்ராணி குர்ராணி கோபாலான்னு அந்த பாட்டு, அப்புறம் காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால், அதை விட முக்காபுலா முக்காபுலான்ற பாட்டு இருக்கு பாருங்கள். அது வந்து ரொம்ப நல்லா ஆடியிருப்பாங்க. இது வந்து நார்த்தில் கூட ரொம்ப பேர் வாங்கின படம் இது. நிறைய மொழி மாற்றம் பண்ணிருக்கு, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. இந்த முக்காபுலா பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஷூட் பண்ணோன்னு ட்ரெஸ்ஸிலலாம் வந்து கை கால்லாம் இல்லாமல் ஆடுவார். ஒரு அந்தரத்தில் ஆடுற மாதிரி இருக்கும். அது ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருந்தது அதில் பார்க்குறதுக்கு. எல்லா மொழியிலையும் 2-3 மொழியில் இந்த படம் வந்திருக்குது. மிக சிறப்பான படம். டைம் கிடைச்சா பாருங்கள். நன்றி.